அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த கமர்ஷியல் பில்டிங் ரெண்ட்டு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் வருது. புது பில்டிங் தான். ஆஃபீஸுக்கு வரவங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாரி டைல்ஸும் கலர் பெயிண்ட்டும் செஞ்சு கொடுக்கறதுக்காக பில்டிங்கை ஒயிட் வாஷ் பண்ணி அப்படியே வச்சுருக்காங்க, டைல்ஸ்லாம் போடாமல். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். வாடகை 40,000, அட்வான்ஸு 4 லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டுமே நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் பாலக்கரைன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பெரிய கடத்தூரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் அமைந்துள்ளது. நல்லா டிராஃபிக்கான ஏரியா தான். கால்டாக்ஸ் பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங்க்கு ரெண்டு வழி இருக்குது. விஜித்தராய அக்ரஹாரம் வழியாகவும் ஒரு வழி இருக்குது. பாலக்கரை அந்த மெயின் ரோட்லேயும் ஒரு வழி இருக்குது. நல்ல ஒரு ஆஃபீஸு, மைக்ரோ ஃபைனான்ஸ் இந்தமாரி எல்லாத்துக்கும் நல்ல ஒரு பொருத்தமான ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.